சுகரை ஒரு இருபத்தோரு நாள் ஜஸ்ட்டு நீங்கள் சாப்பிடாம இருந்து பாருங்கள், இந்த மாற்றம் மிராக்கிள் நடந்தே தீரும். இந்த soft drinks, cool drinks, bakery item, packed food, sweet, பிஸ்கட்லாம் கொஞ்சம் சாப்பிடாம இருபத்தோரு நாள் இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உடம்புல என்ன மிராக்கிள் நடக்குங்க. இந்த வெள்ளை சர்க்கரையை நான் சொல்கிற மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் அவாய்ட் பண்ணி பாருங்கள். மூணு நாளில் என்ன மிராக்கிள் நடக்குங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. ஒரு சின்ன டெஸ்ட்டுங்க. ஒரு காஃபி சாப்பிடுங்க, இல்லை ஒரு டீ சாப்பிடுங்க, சர்க்கரை போடாமல் சாப்பிடுங்க. சுகர் லெவல் ஃபஸ்ட் இருந்த லெவலுக்கு என்ன இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள். ப்ராக்டிக்கலாக செக் பண்ணி பாருங்கள். பதினஞ்சு பாயிண்ட்லேருந்து இருபது பாயிண்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இதே சர்க்கரை போட்டு அதே டீயை அதே காஃபியை சாப்பிட்டு பாருங்கள், எழுபதுலேருந்து எண்பது பாயிண்ட் சுகர் அதிகமாக இருக்குங்க. இதுதாங்க உண்மை. ஜஸ்ட்டு ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியும். அப்போது அந்த சுகரில் எவ்வளோ கெடுதல் இருக்குங்கிறத இப்போவாது ரியலைஸ் பண்ணுறீங்களா? அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நாம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாங்க. சுகர் எல்லாருக்குமே தெரியும். சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, ரிஃபைன்டு சுகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஆர்டிஃபிஷியல் சுகர் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் இது ஃபேக்ட்ரி மேட் சுகர் அப்படின்னு சொல்லலாம். இருபது வருஷத்துக்கு முன்னே கேட்டிங்கன்னா இதுக்கு பேர் அஸ்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுகர் நமக்கு எவ்வளோ நன்மைகளை செய்யுது, தீமைகளை செய்யுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் சிறப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இந்த சுகரை, இந்த ஆர்டிஃபிஷியல் சுகர், இந்த ரீஃபைன்டு சுகர், இந்த வெள்ளை சர்க்கரை, இந்த அஸ்கா ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் உங்கள் உடம்புக்கு எடுத்துக்காமல் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன மாற்றங்கள் நடக்கும், மூணு நாள்லேருந்து என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேங்க. சிறப்பாக உங்கள் புரிதல் தன்மைக்கு வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துலேங்க இந்தியா பார்த்திங்கன்னா உலகத்தில் சர்க்கரை நோய், டயபெட்டிக்ஸ் அப்படிங்கிறதுல நம்பர் ஒன்னில் இருக்குது. காரணம் என்னங்க? அதாவது நம்ம உடம்பு நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுலையுமே சர்க்கரைங்கிறது இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்க, இனிப்பாக இருக்கிறதுலாம் சர்க்கரை கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவில், வெஜிடபிள்ஸில், பழ வகைகள், புரோட்டீன்ஸ் உணவு, நட்ஸு எல்லாத்துலேயுமே இந்த சர்க்கரை அப்படிங்கிற அளவு இருக்குது. அதே மாதிரி அது அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மெடிக்கலாக என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ரக்டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் சுகர், அதேமாதிரி நம்ம பால் சாப்பிட்றோம் இல்லைங்க, அதுலேயும் லாக்டோஸ் அப்படிங்கிற சுகர் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் சுகர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க, இந்த ரிஃபைன்டு சுகர், இந்த வெள்ளை சர்க்கரை, இதில் என்ன இருக்குன்னீங்கன்னா குளுக்கோஸும் ஃப்ரக்டோஸும் இருக்குது. இதுதான் மெடிக்கலாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தெட்டு கிராம் பர் டே சுகர் இருந்தால் போதுங்க. குழந்தைங்களாக இருந்தால் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிராம் பர் டே இருந்தால் போதும். ஆனால் இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற உணவு முறையை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள்.
ஒரு பழ வகைகள் சாப்பிட்டா பதினாலு கிராம் சுகர் இருக்கும். பத்துலேருந்து பதினாலு கிராம் சுகர் உங்களுக்கு இன்டேக் ஆகிடும். ரைஸ் சாப்பிட்றீங்கள, வெள்ளை அரிசி நூறு கிராம் சாப்பிட்டிங்கன்னா இருபத்தெட்டு கிராம் சுகர் வந்துடும். இங்கேயே முடிஞ்சு போச்சா? ஆனால் நம்ம சாப்பிட்றது காலையில் இட்லி, மத்தியானம் ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் அதே தோசை. இது இல்லாமல் நிறைய டீ காஃபி. டீ காஃபியில் வெள்ளை சர்க்கரை கம்மியாக இருந்தால் பிடிக்காது. அப்போ எப்படிங்க நமக்கு சுகர் வராமல் இருக்கும், டயபெட்டிக்ஸ் வராமல் இருக்கும்? கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்தீங்களா? இந்த உணவு வகையை மாற்றாமல் டயபெட்டிக்ஸ்க்கு நீங்கள் மாத்திரையே சாப்பிட்டாலும் சுகர் அளவு உங்களுக்கு குறையாதுங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இந்த சுகர் ஈஸியாக நம்ம உடம்புக்கு உள்ள இன்டேக் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் டீ காஃபி. ஏன்னா இந்த டீ காஃபியில் நம்ம வெள்ளை சர்க்கரை சேர்த்திக்கிட்டு தான் சாப்பிட்றோம். டீ காஃபிங்கிறது நார்மலாக இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒருத்தர் சாதாரணமாக அஞ்சுலேருந்து ஆறு டீ இல்லை ஆறு காஃபி சாதாரணமாக சாப்பிட்றீங்க. டீ காஃபி சாப்பிட்றது தப்பு இல்லைங்க, கன்க்ளூஷனில் நான் சொல்லியிருக்கேன், சிறப்பாக பாருங்கள். ஆனால் எப்படி சாப்பிட்றோங்கிறது தான் முக்கியம். இந்த வெள்ளை சர்க்கரையை நான் சொல்கிற மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் அவாய்ட் பண்ணி பாருங்கள். மூணு நாளில் என்ன மிராக்கிள் நடக்குங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. ஒன்று ஒன்று நான் இந்த இடத்துல சொல்லிடுறேங்க. டீ காஃபி சாப்பிடும்போது வெள்ளை சர்க்கரை சேர்த்துறீங்க, இதனால் மட்டும் நமக்கு சுகர் அதிகமாகிறதில்ல. இன்னும் நாம் சாப்பிட்ற soft drinks, cool drinks, soda, sweet, packed item, packed biscuit, ice cream, cake எல்லாத்துலேயுமே சுகர் இருக்குங்க. அதிகமான அளவு சுகர் இருக்குது. அப்புறம் எப்படி நம்ம உடம்பு கண்ட்ரோல் ஆகும்? எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? இந்த அனைத்து உணவுலையும் பார்த்திங்கன்னா சுக்ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குளுக்கோஸும் ஃப்ரக்டோஸும் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் கலந்து நம்ம உடம்பை வச்சு செய்யுதுங்க. நான் என்ன சொல்கிறேன், அதனால் ஃபஸ்ட்டு இந்த டீ காஃபியில் இருக்கிற சுகரை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கள். அந்த வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் இருந்து பாருங்கள். நான் சொன்ன இந்த மற்ற வகைகள், இந்த soft drinks, cool drinks, bakery item, packed food, sweet, பிஸ்கட்லாம் கொஞ்சம் சாப்பிடாமல் இருபத்தோரு நாள் இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உடம்புல என்ன மிராக்கிள் நடக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. ஒரு சின்ன டெஸ்ட்டுங்க. இன்றைக்கெல்லாம் சுகர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்லேயே எல்லாமே எவ்வளோ சுகர் இருக்குது என்னங்கிற அளவுக்கு டெக்னாலஜி நிறையா வ வளர்ந்து போச்சு. இல்லைன்னா ஒரு மெடிக்கல் ஷாப் போனால் கூட என்ன சுகர் இருக்குங்கிறது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நமக்கு சொல்லிடுறாங்க. சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு காஃபி சாப்பிடுங்க, இல்லை ஒரு டீ சாப்பிடுங்க, சர்க்கரை போடாமல் சாப்பிடுங்க. சுகர் லெவல் ஃபஸ்ட் இருந்த லெவலுக்கு என்ன இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள். ப்ராக்டிக்கலாக செக் பண்ணி பாருங்கள். பதினஞ்சு பாயிண்ட்லேருந்து இருபது பாயிண்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இதே சர்க்கரை போட்டு அதே டீயை அதே காஃபியை சாப்பிட்டு பாருங்கள், எழுபதுலேருந்து எண்பது பாயிண்ட் சுகர் அதிகமாக இருக்குங்க. இதுதாங்க உண்மை. ஜஸ்ட்டு ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியும். அப்போது அந்த சுகரில் எவ்வளோ கெடுதல் இருக்குங்கிறத இப்போவாது ரியலைஸ் பண்ணுறீங்களா? இந்த சுகர் அதிகமாக அதிகமாக டயபெட்டிக்ஸ் மட்டும் வரதில்லைங்க, இன்னும் பலவிதமான நோய்கள் ஏற்படுது. என்னென்ன ஏற்படுது? டயபெட்டிக்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடுது. தூக்கம் வரதில்லை, நம்ம பிரெயினோட ஆக்டிவிட்டி கம்மியாயிடுது, ஸ்ட்ரெஸ் வருது, ஆங்ஸைட்டி வருது. ஆங்ஸைட்டின்னு நாங்கள் கவலை, டிப்ரெஷன், மனச்சோர்வு, இதெல்லாம் ஏற்படுதா இல்லைங்களா? கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, ஹார்ட் ஃபங்க்ஷன் ஃபெயிலியர் ஆகுது, நம்ம ஸ்கின் க்ளோ கம்மியாகுது, ஸ்கின் டிசீஸ் வருது. இந்த மாதிரி ஒன்ஸ் சுகர் லெவல் எப்போ இன்க்ரீஸ் ஆகுதோ அதனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்துடும். நர்வ்ஸ் ப்ராப்ளம் ஆகும், நம்ம பிரெயின் ஸ்ட்ரோக் அஃபெக்ட் ஆகும். பலவிதமான நோய்கள் வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த சர்க்கரை அளவு நம்ம உடம்புல அளவுக்கு மீறி அதிகமாக இருக்கிறதுனால தான். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் புரிஞ்சுக்கங்க. சர்க்கரை நம் உடம்புக்கு அவசியம் தேவை. இந்த சர்க்கரை நம்ம சாப்பிட்ற அனைத்து உணவிலுமே இருக்குது, சுகரில் மட்டும் இல்லை, அனைத்து உணவிலுமே இருக்குது. ஆனால் இந்த வெள்ளை சர்க்கரை நம்மளை வச்சு செஞ்சிடும். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. புரிஞ்சிருச்சிங்களா? சரி சார், இந்த சுகரை நான் இருபத்தோரு நாள் ஸ்டாப் பண்ணுறேன், என்ன சேஞ்ச் சார் எனக்கு நடக்கும்? இந்த வெள்ளை சர்க்கரைங்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி இந்த ஸ்வீட் சாப்பிட்றது, இந்த பன்னு சாப்பிட்றது, பேக்கரி ஐட்டம் சாப்பிட்றது, பேக்டு ஃபுட்டு, சோடா சாப்பிட்றது, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, பேக்டு ட்ரிங்க்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதெல்லாம் ஒரு இருபத்தோரு நாளைக்கு ஸ்டாப் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு மூணு நாளில் என்ன இருக்கும்னா பைத்தியம் பிடிச்சிரும், தலை வலிக்கும். ஆமாங்க, ஐயோ நான் டீ காஃபி குடிக்கல அப்படின்னு சொல்லி தலை வலிக்கும், உங்களுக்கு பாடி பெயின் இருக்கும், டென்ஷன் அதிகமாகும், உங்கள் பிரெயின் எஃபிஷியன்சி கரெக்டாக இருக்காது, நீங்கள் செய்கிற வேலையை செய்ய மாட்டீங்க, தூக்கம் வராது. ஃபஸ்ட்டு மூணு நாளில் இது ஏற்படும். ஆனால் நாலாவது நாள்லேருந்து ஒரு மிராக்கிள் ஏற்படும். நீங்கள் அதை கண்டினியூ பண்ணணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு நாள் இப்படி இருக்கிறதுனால ஐயோ நமக்கு இந்த டீ காஃபியெல்லாம் விட்டுட்டா நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, எந்த வேலையும் செய்ய முடியல, எனக்கு டென்ஷன் ஆகுது, தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு டீ காஃபியை மறுபடியும் அடிக்ட் ஆயிடுறீங்க. குடிகாரன் கூட பரவாயில்லைங்க, ஆனால் நம்ம இந்த குடிக்கு அடிக்ட் ஆயிடுறோம். ஆனால் மேற்படி மூணு நாளுக்கு அப்புறமும் இந்த சுகரை நீங்கள் சேர்த்தாமல் இருந்தீங்கன்னா ஒரு மிராக்கிள் நாலாவது நாள்லேருந்து நடக்குங்க. என்ன நடக்கும்? உங்களோட பிரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிமுலேஷன் ஆகி ஓகே அப்படின்னு சொல்லி ஆக்டிவிட்டீஸ்க்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கும். பிபி அட்ஜஸ்ட் ஆகும், பாடி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு மூணு நாளில் ஒரு பாடி வந்து ஒரு டைட்டாக இருக்கும். சுகர் நீங்கள் சேர்த்திட்டு இருக்கும் பொழுதும் பாடி டைட்டாக இருக்கும். நாலாவது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா பாடி கொஞ்சம் ஃப்ரீ ஆகும், உங்களோட எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகுங்க, உங்களோட ஒர்க் எஃபிஷியன்சி ஆறாவது நாள் ஏழாவது நாள் ரொம்ப ஸ்பீடாக பண்ணுவீங்க, தூக்கம் நல்லா வருங்க. ஏழு நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். அதேமாதிரி இந்த பிம்பிள்ஸு, ஃபேஸ் க்ளோ, இந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாம் கம்மியாகும். இன்னொன்று முக்கியமாக சொல்லட்டுங்களா, ஏன் தூக்கம் நல்லா வரும்னு சொன்னீங்கன்னா பீனியல் கிளாண்ட் எல்லாருக்குமே தெரியும். அந்த பீனியல் கிளாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெலட்டோனின் வந்து ரொம்ப நல்லா சுரக்கும். ஒன்ஸ் மெலட்டோனின் சுரக்குதுனாலே நமக்கு தூக்கம் நல்லா வரும். தூக்கம் நல்லா வருதுன்னா நம்மளோட எஃபிஷியன்சி சூப்பராக இருக்கும், நம்மளோட ஃபேஸ் நல்லாயிருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது, ஆங்ஸைட்டி இருக்காது, டிப்ரெஷன் இருக்காது, பிளட் ஃப்ளோ நல்லாயிருக்கும், லிவரோட ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். மூணாவது வாரம் நாலாவது வாரத்துலலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்மளோட கொழுப்புக்கள் கரையப்படும், கொலஸ்ட்ரால் கெட்ட கொழுப்புக்கள் நம்ம உடம்புல இருந்தால் குறையும்.
தொந்தியாக இருக்கா, உடம்பு வெயிட்டாக இருக்கா, வெயிட் லாஸ் ஆகும். டைஜஷன் சூப்பராக வெளியில் வந்துடலாம். கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ போயிடும். பாடி ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். உங்களோட டயபெட்டிக்ஸ் கண்ட்ரோலில் இருக்குங்க. இந்த கை கால் வலி, குடைச்சல் வலி இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இன்னொன்று முக்கியமாக சொல்லப்போனால் இந்த பல் வலி, இந்த பல்லில் ஈரலில் ஏற்படுற இந்த வலிகள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காதுங்க. சுகர் அதிகமாக இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த பல் வலி, ஈறு வலி ஏற்படுது. பல்லில் இருக்கிற சொத்தைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகும். எப்போன்னா நீங்கள் சுகரை ஒரு இருபத்தோரு நாள் ஜஸ்ட்டு நீங்கள் சாப்பிடாம இருந்து பாருங்கள், இந்த மாற்றம் மிராக்கிள் நடந்தே தீரும். இந்த எல்லோ கலர்லாம் ஃபார்ம் ஆகும் தெரியுங்களா நம்ம பல்லில், இதெல்லாம் ஃபார்ம் ஆகாது. அஞ்சாவது நாள் ஆறாவது நாளே எப்போ சுகரை ட்ராப் பண்ணுறீங்களோ அப்போருந்தே உங்களுக்கு மாற்றம் தெரியும். லிவரு, உங்களோட நர்வ்ஸு, நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி சக்தி, நம்மளோட போன் ஸ்ட்ரென்த் சூப்பராக இருக்குங்க. முடக்குவாதம்னு சொல்கிறாங்கல்ல, காணாமல் போயிடும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். யூரினோட ஃபங்க்ஷனிங், அந்த அன்னெசரியாக யூரின் நிறையா வர்றது, இந்த கேன்சர் வரத்துக்கு உண்டான சூழ்நிலையும் அங்கேருந்து மாறி போயிடுங்க. இந்த அளவுக்கு அற்புதமான நிகழ்வுகள். இந்த ஒயிட் சுகரை ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு நாள் தாங்க கஷ்டமாக இருக்கும். நாலாவது நாள்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு மிராக்கிள் உங்கள் உடம்புக்கு செயல்படுத்தும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் கேள்வி எனக்கு புரியுது சார், அப்படின்னா டீ காஃபியை குடிக்கக்கூடாதா சார்? குடிக்கலாங்க, தப்பு இல்லை. டீ காஃபிங்கிறது டீ காஃபிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் குடிக்கலாம். ஆனால் நம்ம குடிக்கிற டீ காஃபி தான் தப்பாக இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தாங்க சுகர் வரும், ஹார்ட் அட்டாக் வரும், பிபி வரும். இன்றைக்கெல்லாம் பத்து வயசு குழந்தைக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ஹார்ட் அட்டாக் இருக்குது. இருக்குங்களா இல்லைங்களா? இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு ஸ்ட்ரோக் வருது, முப்பது வயசில் ஹார்ட் அட்டாக் வருது, பத்து வயசுக்கே ஹார்ட் அட்டாக் வருது. காரணம் என்னங்க? நம்ம சேர்த்திக்கிற இந்த சர்க்கரையின் அளவு, இந்த வெள்ளை சர்க்கரை நம்மளோட ஃபுட் அளவு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த டீ காஃபியில் சர்க்கரை சேர்த்துறத கம்மி பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு டீ காஃபி சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குங்களா? இந்த டீ காஃபின்னு நான் சொல்கிறேன் இல்லைங்க, சர்க்கரை சேர்த்தாமல் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு மிராக்கிள் நடக்கும். எங்க நம்ம முன்னோர்கள் பலவிதமான கண்டுபிடிப்புகள் வச்சுருக்காங்க. கருப்பட்டி இருக்குது, பனங்கல்கண்டு இருக்குது, வெல்லம் இருக்குது, தேன் இருக்குது, ப்ரௌன் சுகர். பயன்படுத்தி பாருங்கள். இந்த இருபத்தோரு நாளைக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தி அதே டீ காஃபிக்கு பால் சேர்த்தாம நாட்டு மருந்து கடைக்கு போங்க. சுக்கு காஃபி இருக்குது, இஞ்சி டீ இருக்குது, கொத்தமல்லி காஃபி இருக்குது, ஆவாரம் டீ, செம்பருத்தி டீ, சுக்கு காஃபி, இந்த மாதிரி பலவிதமான காஃபி டீ வைக்கிறதுக்கு மிக்சஸ் உங்களுக்கு கிடைக்கிது. தாராளமாக டீ தூள் காஃபி தூள் பயன்படுத்தலாம். ஏன்னா அந்த டீ தூளுக்கும் காஃபி தூளுக்கும் நம்ம பிரெயினோட எஃபிஷியன்சியை சூப்பராக செயல்படுத்தும் அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் டீ ஒரு நாளைக்கு ரெண்டோ மூணோ தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் நம்ம சாப்பிட்ற டீ காஃபியில் சர்க்கரையை அதிகமாக ஆட் பண்ணிக்கிறதுனால பல விதமான டிசீஸ் ஏற்படுது. பல விதமான லிஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். ஒன்ஸ் சுகர் மட்டும் நமக்கு வந்துருச்சுன்னா அதனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு வந்துடுங்க.
லிவர் ப்ராப்ளம் ஆகிடும், கிட்னி ப்ராப்ளம் ஆகிடும், ஸ்கின்னு ப்ராப்ளம் ஆகிடும். நிறைய பேருக்கு ஸ்கின்னில் அலர்ஜிக்கல் வரதுக்கு முக்கியமான காரணமே பார்த்திங்கன்னா டெய்லி ஃபுட்டில் பார்த்திங்கன்னா சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால தான். அதனால் இந்த சுகர் கண்டென்ட்டை கண்ட்ரோல் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு இந்த டீ காஃபியில் சர்க்கரையை அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு முப்பத்தேழு கிராம் சுகர் இருந்தால் போதும். குழந்தைங்களுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிராம் சுகர் இருந்தால் போதும். ஆனால் நம்ம சாப்பிட்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக சுகரை இன்டேக் பண்ணிக்கிறோங்க. அதனால தான் இந்த சுகரில் உலகத்துலேயே இந்தியா நம்பர் ஒன்னாக இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. நான் சொல்கிற இந்த இருபத்தோரு நாள் இந்த டீ காஃபியில் இந்த சர்க்கரையை சேர்த்தாமல் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஆஃப்டர் டுவெண்ட்டி ஒன் டேஸ் உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மிராக்கள் நடக்கும். உடம்பெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கும். உங்களோட பிரெயின், உங்களோட ஆக்டிவிட்டீஸ், உங்களோட எக்ஸிக்யூஷன், உங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த இருபத்தோரு நாளுக்கு மட்டும் இந்த சுகர் ஆட் பண்ணாமல் கருப்பட்டி, பனங்கள் கண்டு, இந்த சுகர் ஃப்ரீ டேப்லெட்ஸ்லாம் வருது, தாராளமாக பயன்படுத்துங்க. ஆனாலும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதையும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க. சூப்பராக செயல்படுத்தி பாருங்கள். உடலில் எனக்கு தெரிஞ்சு பல விதமான நோய்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் நோய்கள் வராமல் இருக்கும். இந்த சுகரை, இந்த வெள்ளை சர்க்கரையை, இந்த ரீஃபைண்டு சுகரை, இந்த ஆர்டிஃபிஷியல் சுகரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வச்சுருங்க. மூணு நாள் கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் டுவெண்ட்டி ஒன் டேஸ் உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மிராக்கள் நடக்கும். செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.